வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் Thavam. சிங்கப்பூர்ல இருந்து ஒருத்தர் நம்மளுடைய காணொலிகள் எல்லாம் பார்த்துட்டு நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், நிலம் இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாரு. இது மாதிரி நிறைய பேர் கம்போடியால ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்காரு, நம்ம ராமநாதபுரம் தான். சிங்கப்பூர்ல இருக்கிறவரும் நம்ம ராமநாதபுரம் பார்த்திபனூர். இவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்க வந்து இங்க ஆரம்பிக்கலாமா அப்படின்னு. தயவு செய்து வேலையை விட்டுட்டு உடனே வந்துடாதீங்க. ஒன்று சொல்றேன் கேட்டுங்க. அங்கே இருந்துக்கிட்டு உங்களுடைய அண்ணனோ அப்பாவிட்டையோ அல்லது உங்களுடைய மனைவிட்டையோ சொல்லி ஒரு அஞ்சு ஏக்கர்ல இருந்து பத்து ஏக்கர் நிலத்தை வாங்குங்க. லீவுக்கு வர்றப்ப அந்த நிலத்தை சுத்தி முதல்ல வேலி போடுங்க. திரும்ப இன்னொரு ரெண்டு வருஷம் நீர் மேலாண்மை பண்ணுங்க. நிலத்தடி நீர் இருக்கா? வெறும் நிலத்தடி நீரை மட்டும் நம்பாதீங்க. பண்ணை குட்டை வெட்டுங்க. அந்த தண்ணீரை நீங்க சொட்டு நீர் பாசனம் மூலம் ரீசைக்கிள் பண்ண முடியுமா? இப்படி ஒரு மூணு வருஷம் நீங்க என்ன பண்ணுங்க, நிலத்தை சீரமைச்சு வேலி போட்டு நீர் மேலாண்மையை பெருக்கி, நீர் மேலாண்மையை பத்தியான ஒரு விரிவான வீடியோவை நான் அப்புறம் போடுறேன். இந்த இதையெல்லாம் ஒரு மூணு வருஷம் செஞ்சுட்டு ஒரு நாலாவது வருஷம் நீங்க வேலையை விட்டுட்டு வாங்க. வந்ததுக்கு அப்புறம் நீங்க பத்து ஏக்கரோ அல்லது ஒரு அஞ்சு ஏக்கர்ல இயற்கை வேளாண்மை பண்ணீங்கன்னா, ஒருங்கிணைந்த பண்ணை பண்ணீங்கன்னா நீங்க வந்து ஓரளவுக்கு பணம் சம்பாதிக்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணைன்னா என்னன்னா, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, எரும மாடு, அதுல இருந்து இருக்கக்கூடிய எள்ளு, கேழ்வரகு, செக்கு, இப்படி எல்லாமே அந்த பத்து ஏக்கருக்குள்ள நீங்க வச்சீங்கன்னா அதான் ஒருங்கிணைந்த பண்ணை. இதன் மூலமாக ஒரு பத்து ஏக்கர்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் ஈட்டலாம், மதிப்பு கூட்டு மதிப்பு கூட்டு விஷயத்தின் மூலம். நன்றி, அனைவருக்கும் பகிருங்கள்.